வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Blooming Fashions. நம்ம Blooming Fashionsல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொட்டிக் கலெக்ஷன்ஸ் நைட்டி வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பட்டிக் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது, பார்க்கலாம் வாங்க. நம்ம Blooming Fashions எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு 16 மெயின் ரோடு லட்சுமி தேட்டர் ஸ்டாப்பில் இருக்குங்க. பட்டிக் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான குவாலிட்டிங்க, யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த டைம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதனுடைய சைஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்லிருந்து XXL வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்குங்க. அதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் பட்டிக் 330, டபுள் பட்டிக் பார்த்தீங்கன்னா 395ங்க. ரொம்பவுமே கம்மியான ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த டால் போட்டிருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரீன் கலரில் ரொம்பவுமே யூனிக்காக இருக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஓவர்லாக் வித் சைடு பாக்கெட்டோட உங்களுக்கு வந்துருங்க. ஸ்டிச்சிங் எல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. லேஸு ஜிப்பு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இது ஒரு பைப்பிங் மாடலுங்க. இதனுடைய GSM பார்த்துட்டிங்கன்னா 300 கிராமுங்க. வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். பட்டிக்லேயே பார்த்துட்டிங்கன்னா இது சிங்கிள் பட்டிக்குங்க. இது ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு XL சைஸுங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்குங்க. இது ஓவர்லாக்கு வித் சைடு பாக்கெட்டோட உங்களுக்கு வந்துருங்க. இது ஜிப் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. ஸ்டிச்சிங் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அதுலேயே டைட்டானிக் மாடலுங்க. பட்டிக்லேயே பார்த்துட்டிங்கன்னா டைட்டானிக் மாடலுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா டபுள் பட்டிக்லேயே டைட்டானிக் மாடல் நாம் கொடுத்துருக்குறோங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அதுலேயே ஒரு எலாஸ்டிக்குங்க. அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு எலாஸ்டிக்குங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா டபுள் பட்டிக்குங்க. கலர்ஸ் பட்டிக்கில் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பியூர் காட்டனுங்க, 100% பியூர் காட்டனுங்க. இதனுடைய GSM பார்த்துட்டிங்கன்னா 300 கிராமுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே கிடைக்குங்க. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கலர் சூப்பராக இருக்குங்க. கலர் மேட்சிங் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. இது கிரீன் வித் எல்லோ காம்பினேஷன் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு மார்பிள் பட்டிக்குங்க. தெரியும், இது மார்பிள் டிசைனில் வந்திருக்குங்க. மார்பிள் பட்டிக்குங்க. இது கலர் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. ராணி பிங்க் அந்த ஒயிட் வருங்க. ஓவர்லாக் வித் சைடு பாக்கெட்டோட வந்துருங்க. உங்களுக்கு பாக்கெட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே ஸ்பேஸ் இருக்குங்க. ஓவர்லாக் வித் சிங்கிள் தையல் வந்துருங்க. இன்னொரு பீஸ் எடுத்து பிரித்து பார்க்கலாங்க. இது ஒரு XL சைஸுங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா பட்டிக்லேயே மார்பிள் டிசைன்ஸுங்க. கலரெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது 100% பியூர் காட்டனுங்க. சிங்கேஜ் ஆகிறது, கலர் ஃபேட் ஆகிறது, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராதுங்க. நம்ம Blooming Fashionsல 3 நைட்டி வாங்குறப்போ இந்த மினி பேக், அழகான மினி பேக் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துருங்க. இது குவாலிட்டி பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வெளியிலலாம் ரேட் பார்த்துட்டிங்கன்னா 70 ரூபா 80 ரூபா வருங்க. நம்ம Blooming Fashionsல 3 நைட்டி வாங்குறப்ப நம்ம ஆஃபராக கொடுத்துட்ருக்குறோங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த மினி பேக் பார்த்துட்டிங்கன்னா காட்டன், பியூர் காட்டனில் வந்துருங்க. ஜிப் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா குவாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு உங்கள் கேஷு, ஃபோனு எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நம்மகிட்ட ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமருக்கு தெரியுங்க நம்ம ப்ராடக்ட் எல்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. கொஞ்சம் ஆன்லைனில் வாங்குறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தவங்களுக்கு ஒரு பீஸ் வாங்கி முதல்ல செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக ஆயிடுவீங்க. நம்மகிட்ட பார்த்துட்டிங்கன்னா சிஓடி கூட அவைலபிள் இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் கம்மியான கலெக்ஷன்ஸ் தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே நம்ம ப்ளூமிங் ஃபேஷன்ஸ் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வணக்கம்.